வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் பதவிக்காலம் குறித்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் நோக்கில் நகர்வு. சம்பந்தனின் பூத உடலுக்கு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அஞ்சலி. திருமலையின் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக குகதாசன். மருத்துவ சிகிச்சைகளின் பின் நாடு திரும்பும் கஜேந்திரகுமார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தால் 3 மாத கால விடுமுறை வழங்கப்பட்ட நிலையில் சுகாஸ் கருத்து. தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்வு தேவையற்றது என்கிறார் விஜய். பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாடு என விமர்சனம். சொந்த கட்சிக்குள்ளேயே அழுத்தங்களை எதிர்கொள்ளும் பைடன். ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு கோரிக்கை.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் தொடர்பில் அரசியலமைப்பின் பிரகாரம் விளக்கம் அளிக்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு வர்த்தகரான CD லெவனவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை தெளிவூட்டுமாறு கோரி இந்த மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் தெளிவூட்டும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மனுவானது ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதில் மேலும் தாமதங்களை ஏற்படுத்தும் என குறிப்பிடப்படுகின்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தனின் பூதவுடல் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்கள் சம்பந்தனின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தனின் பூத உடல் இன்று நண்பகல் வரை பொரளையில் தனியார் மலர்சாலையில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது.
இதன்போது இன்று காலை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, ரவி கருணாநாயக்க உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் மற்றும் கொழும்பு மாவட்ட பேராயர் ஹர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்ட தரப்பினர் அஞ்சலி செலுத்தியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து மதியம் 2 மணியளவில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மாலை 4 மணி வரை அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்கள் சம்பந்தனின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். மேலும் சம்பந்தனின் பூத உடல் அவரது சொந்த ஊரான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை அவரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு 7ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியைகள் இடம்பெற உள்ளன. மாலை 4 மணியளவில் சம்பந்தனின் பூத உடல் தகனக்கிரியைக்காக திருகோணமலை இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தனின் பூத உடலை கிளிநொச்சியில் மக்கள் அஞ்சலிக்காக வைப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையான அறிவகத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும் என்றும் திகதி மற்றும் நேரம் என்பன இறுதி செய்யப்பட்ட பின்னர் அறியத்தரப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
தமிழர்களின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் இரா சம்பந்தன் போராடியதைப் போல ஏனைய அரசியல் தலைவர்களும் போராட வேண்டும் என கொழும்பு மறைமாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். கொழும்பு பொரளை பகுதியில் உள்ள தனியார் மலர்சாலையில் வைக்கப்பட்டிருந்த சம்பந்தனின் பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
පළමුවෙන්ම ආර් සම්බන්ධන් මහත්මයාගේ වියෝව.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் இரா சம்பந்தனின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இலங்கையின் வரலாற்றில் ஏற்பட்ட தேசிய பிரச்சினையின் போது சிறப்பாக செயற்பட்ட ஒரு நபர். யுத்தத்துடனான கடுமையான காலத்தில் அவர் சரிவர செயற்பட்டார். அவரை போன்று ஏனைய அரசியல் தலைவர்களும் செயற்பட வேண்டும். தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காணும் செயல்முறையை முன்னெடுக்க வேண்டும். இலங்கையில் உள்ள சிங்கள மற்றும் tamil மக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டியது எம் அனைவரதும் கடமை. இனவாதம் மற்றும் மதவாதத்தை விதைத்து மக்களை பிரிக்காமல் நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். பொருளாதார ரீதியில் மாத்திரமன்றி சமூகமாகவும் இலங்கை கட்டியெழுப்பப்பட வேண்டும். குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து விரைவில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தனின் மறைவினால் ஏற்பட்ட நாடாளுமன்ற வெற்றிடத்துக்கு சண்முகம் குகதாசனின் பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஓரிரு தினங்களில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் சண்முகம் குகதாசன் நாடாளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலமாகியிருந்தார். உடல்நலக்குறைவு காரணமாக சம்பந்தனுக்கு ஏற்கனவே 3 மாத கால விடுமுறையை நாடாளுமன்றம் வழங்கியிருந்த நிலையில் தற்போது அவரது மறைவு காரணமாக ஏற்பட்டுள்ள வெற்றிடத்திற்கு மற்றுமொருவரை நியமிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் போட்டியிட்ட கதிரவேலு சண்முகம் குகதாசனின் பெயர் சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் சம்பந்தனை அடுத்து கதிரவேலு சண்முகம் குகதாசன் 16,770 வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த நிலையில் சம்பந்தனை அடுத்து அதிக வாக்குகளை பெற்றதன் அடிப்படையில் அவர் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தால் 3 மாத கால விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாடொன்றில் அவர் சாதாரண மருத்துவ சிகிச்சைகள் பெற்று வருவதன் காரணமாக இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் பேச்சாளர் சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் மகிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நேற்று சபை நடவடிக்கைகள் இடம்பெற்றது. பிரதான நடவடிக்கைகள் அனைத்தும் முடிவடைந்ததை அடுத்து எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்லவினால் தமிழ் தேசிய மக்கள் முன்னிலையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் விடுமுறைக்கான முன்மொழிவு முன்வைக்கப்பட்டது. இதன்படி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நேற்று முதல் 3 மாதங்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு அவர் முன்மொழிந்திருந்தார். இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் வழிமொழிந்தார். இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு 3 மாத கால விடுமுறை வழங்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சாதாரண மருத்துவ சிகிச்சைக்காக தமது கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வெளிநாடொன்றுக்கு சென்றுள்ளதாக கட்சியின் பேச்சாளர் சுகாஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் சில மாதங்களில் சிகிச்சை முடிந்து அவர் நாடு திரும்புவார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்சியின் தலைமைத்துவம் யாரிடமும் வழங்கப்படவில்லை எனவும் சுகாஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி பொதுஜன பெரமுனவில் அங்கத்துவம் பெற்றால் அவரை ஜனாதிபதி வேட்பாளராக்குவது குறித்து பரிசீலிக்கலாம் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுடன் கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சாகர காரியவசம் இதனை கூறியுள்ளார்.
ඉදිරි ජනාධිපතිවරණයේ අපේක්ෂකත්වය සම්බන්ධයෙන්.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இதுவரை எந்த கலந்துரையாடலையும் முன்னெடுக்கவில்லை. எனினும் தேர்தல் நெருங்கும் வேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சரியான நபரை மொட்டு சின்னத்தின் கீழ் நிறுத்துவோம். இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து விலகி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைய ரணில் விக்ரமசிங்க முன்வந்தால் அவரை கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஆக்குவது தொடர்பில் சிந்திக்க முடியும். எமது கட்சியால் ஆதரிக்கப்படும் பொது வேட்பாளராக அவர் தேர்தலில் களமிறக்கப்பட மாட்டார். அத்துடன் எமது கட்சியின் உறுப்பினர்கள் வேறு கட்சிகளுடன் இணைய மாட்டார்கள். எமது கட்சியின் கட்டமைப்பு மிகவும் வலிமையானது. ரணில் விக்ரமசிங்க பங்கேற்ற கூட்டத்தில் எமது கட்சியின் உறுப்பினர்கள் கலந்து கொள்வது கூறும் அளவிற்கு பெரிய விடயம் அல்ல. ஒரு நாட்டின் ஜனாதிபதி பங்கேற்கும் கூட்டத்தில் அந்த நாட்டின் அரசியல் தரப்பினரும் பங்கேற்பார்கள். இது ஒரு சாதாரணமான விடயம். இதனை பெரிய விடயமாக யாரும் கருத தேவையில்லை.
இந்திய அரசாங்கத்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 934 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. யாழில் தூய்மையான குடிநீரை விநியோகிப்பதற்காக இந்திய அரசால் வழங்கப்பட்டுள்ள நிதியை பயன்படுத்தி குறித்த தாங்கிகள் நிர்மாணிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் 3000 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தை 3 வருடத்தில் பூர்த்தி செய்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் நிதி மற்றும் தொழில்நுட்ப ரீதியான பிரச்சினைகள் காரணமாக 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை குறித்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான காலத்தை நீடிப்பதற்கும் சீமெந்து தாங்கிகளுக்கு பதிலாக 1831 PVC மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை அமைப்பதற்கும் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த திட்டத்தின் கீழ் எஞ்சியுள்ள நிதியை பயன்படுத்தி 934 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை அமைப்பதற்காக ஸ்ரீலங்கா நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் அண்மையில் அமைச்சரவையில் யோசனையொன்றை சமர்ப்பித்திருந்தார். இந்த யோசனைக்கு நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் மஹிந்த ஹகந்தகம ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு எதிராக 2022ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட மக்கள் கிளர்ச்சி போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களின் கடும் தாக்குதலுக்கு மஹிந்த ஹகந்தகம இலக்காகியிருந்தார். அந்த காலப்பகுதியில் சமூக ஊடகங்களிலும் பிரதான ஊடகங்களிலும் மஹிந்த ஹகந்தகம கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டிருந்தார். மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சியின் போது மஹிந்த ஹகந்தகம ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீவிர விசுவாசியாக இருந்தவர். இந்த நிலையில் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். இவர் ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு வலய தொகுதி அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருஷாந்த் பெல்லன் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்துள்ளார். இவர் வடகொழும்பு தொகுதியின் வலய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
கேகாலை ஜட்டியாந்தோட்டை பனாகத்த பகுதியில் லயன் குடியிருப்பு ஒன்று தீக்கிரையானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகியோரே உயிரிழந்துள்ளனர்.
காலை எட்டியாந்தோட்டை பனாவத்த தோட்டம் 2ஆம் பிரிவில் உள்ள தொடர் லயன் குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக 5 வீடுகள் தீக்கிரையாகியுள்ளன. இந்த சம்பவம் இன்று அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். லயன் குடியிருப்பில் உள்ளவர்கள் நித்திரையில் இருந்த போது திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். இதில் ஒரு குடியிருப்பில் இருந்த கணவனும் மனைவியும் தீயில் கருகி பலியாகியுள்ளனர். 60 வயதான சொக்கன் வீரசிங்கம் மற்றும் 50 வயதான முத்தையா சாந்திதேவி ஆகிய தம்பதியினரே பலியாகியுள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளுக்காக சம்பவ இடத்திற்கு தடயவியல் காவல்துறையினர் அழைக்கப்பட்டுள்ளனர். தீ பரவியமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை எட்டியாந்தோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பில் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்குமாறு கோரி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு முன்னால் இன்று காலை இந்த போராட்டம் இடம்பெற்றது. பல்கலைக்கழகத்தில் பட்டம் முடித்தது வீதியில் நிற்கவா, நாம் கண்ட கனவு பொய்யாகிவிடுமோ போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவருக்கு சொந்தமான காணியை யாழ்ப்பாணத்தில் ஆள்மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்த நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் வசித்து வருபவரின் சொந்த சகோதரியே குறித்த செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபரொருவர் புலம்பெயர்ந்து வெளிநாடொன்றில் வசித்து வருகின்றார். அவர் தனது காணிக்கான பொறுப்பு அதிகாரத்தை தனது உறவினர் ஒருவருக்கு வழங்கியிருந்தார். இந்த நிலையில் காணி உரிமையாளரின் சொந்த சகோதரி பிரிதொரு தேவையை காரணம் காட்டி காணி பொறுப்பு வழங்கப்பட்டுள்ள உறவினரிடமிருந்து உறுதியை பெற்றுச் சென்று மோசடியாக உரிமை மாற்றம் செய்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் காணி மோசடி செய்த சகோதரியை கைது செய்தனர். அவர் ஆள்மாறாட்டம் செய்வதற்கு உதவிய பிரிதொரு பெண்ணும் கைது செய்யப்பட்டார். இருவரும் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஆனந்தராஜாவின் முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போது 10,000 ரூபாவிற்காகவே தான் ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்டதாக ஆள்மாறாட்டம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்கள் இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
ஆள் மாறாட்டத்துக்கு துணை போன பெண் கொழும்பைச் சேர்ந்தவர் என்றும் சுண்ணாகத்தில் தற்காலிகமாக வசித்த போதே இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளார். சட்டத்தரணியின் முன்னிலையில் கையொப்பம் வைத்தபோது தான் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவித்து அவர் முகக்கவசம் அணிந்திருந்தார் என்றும் காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் குறியட்டுவானிலிருந்து நயினாதீவிற்கு பொருட்களை ஏற்றிச் சென்ற படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் உடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவிற்கு நேற்று மாலை சென்ற படகொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த படகு நேற்றிரவு 7 மணியளவில் நடுக்கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் படகில் பயணித்த நால்வரும் கடலில் வீழ்ந்துள்ளனர். இவர்களில் மூவர் கிராம மக்களின் உதவியுடன் மீட்கப்பட்ட நிலையில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடையவர் எனவும் அவரது உடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நயினாதீவிற்கு கருங்கற்களை ஏற்றி சென்ற போது குறித்த படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஊர்காவல்துறை காவல்துறையினர் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் பதவிக்காலம் குறித்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் நோக்கில் நகர்வு. சம்பந்தனின் பூத உடலுக்கு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அஞ்சலி. திருமலையின் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக குகதாசன். மருத்துவ சிகிச்சைகளின் பின் நாடு திரும்பும் கஜேந்திரகுமார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தால் 3 மாத கால விடுமுறை வழங்கப்பட்ட நிலையில் சுகாஸ் கருத்து. தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்வு தேவையற்றது என்கிறார் விஜய். பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாடு என விமர்சனம். சொந்த கட்சிக்குள்ளேயே அழுத்தங்களை எதிர்கொள்ளும் பைடன் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு கோரிக்கை.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.